பிரபல சமையல் கலைஞரான madhampatty Rangaraj தன்னை ஏமாத்திட்டதா இரண்டாவது மனைவி என்று சொல்லப்படக்கூடிய ஜாய் கிறிசல்டா ஒரு புகார் ஒன்று கொடுத்திருக்காங்க. ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிறிசல்டா நடிகரும் சமையல் கலைஞருமான Madhampatty Rangaraj திருமண வாக்குறுதி கொடுத்து கர்ப்பமாக்கி ஏமாற்றியதா சென்னை காவல் ஆணையர்கிட்ட இப்போ புகார் ஒன்று கொடுத்திருக்காங்க. கோவையை சேர்ந்த madhampatty Rangaraj மெஹந்தி சர்க்கஸ் படத்தின் மூலமா நடிகரா அறிமுகமானவர். அதுக்கப்புறமா கேசினோ, மிஸ் மேகி, பென்குயின்னு பல திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காரு. இப்போ விஜய் டிவில குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில நடுவராகவும் இருக்காரு. தமிழ்நாட்டோட முக்கிய பிரபலங்கள்ல எல்லா வீடுகள்லையும் நடக்கக்கூடிய சிறப்பு நிகழ்ச்சிகள்ல இவருடைய சமையலும் கண்டிப்பா இருக்கும். அந்த அளவு ரொம்பவே ஃபேமஸா இருந்தவர் சில மாதங்களா அவருடைய பேர் நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கு. அதுக்கு காரணம் முதல் மனைவி உயிரோட இருக்கும் போதே இரண்டாவதா ஒரு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னும், ஆனா அது மட்டும் இல்லாம அவங்க கர்ப்பமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியும் சோசியல் மீடியால வர ஆரம்பிச்சது. ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிறிசல்டா 2018 டைரக்டர் ஜே ஜே ஃபிட்ரிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு 2023 அவங்க கிட்ட இருந்து பிரிந்ததை அறிவிச்சிருந்தாங்க. சமீபத்துல madhampatty Rangaraj கூட தான் எனக்கு கல்யாணம் நடந்திருக்கிறதா கூறி போட்டோஸையும் வெளியிட்டாங்க. அதுக்கப்புறமா 6 மாதம் நான் கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னும் அந்த வீடியோவை எடிட் பண்ணதே என்னுடைய ஹஸ்பண்ட் ரங்கராஜ் அப்படின்னும் சோசியல் மீடியால இவங்களுடைய போஸ்ட் ரொம்பவும் வைரல் ஆனுச்சு. ஆனா அது மட்டும் இல்லாம இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னை திருமணம் பண்ணிக்கிட்டாரு, எனக்கு இப்போ ஒரு குழந்தையும் வயித்துல இருக்கு, ஆனா இந்த கருவை கலைச்சிருன்னு சொல்லி என்னை டார்ச்சர் பண்றதாகவும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இப்போ ஏமாத்திட்டாரு அப்படின்னும் காவல் ஆணையத்துல இப்போ புகார் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இதுவரையுமே ரங்கராஜ் அமைதியா தான் இருக்காரு. போலீஸ் விசாரணைக்கு அப்புறமா என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரிய வரும்.